கோவை சோமையனூர் VKV group of companies சார்பில் 18ம் ஆண்டாக நஞ்சுண்டாபுரம் ஊராட்சிக்குட்பட்ட அனைத்து அரசு பள்ளி மாணவ மாணவிகளுக்கும் நோட்டு புத்தகங்கள் மற்றும் புத்தக பைகளை நஞ்சுண்டாபுரம் ஊராட்சி முன்னாள் தலைவர் VKV Sundararajan, VKV group of companies நிர்வாக இயக்குநர் வினீஸ் ஆகியோர் வழங்கினர். கோவை சோமையனூர் VKV group of companies சார்பில் ஒவ்வொரு ஆண்டும் நஞ்சுண்டாபுரம் ஊராட்சிக்குட்பட்ட அரசு பள்ளிகளில் பயிலும் மாணவ மாணவிகளுக்கு நோட்டு புத்தகங்கள் மற்றும் புத்தக பைகள் வழங்கப்பட்டு வருகிறது. அதேபோல் இந்த ஆண்டு 18வது ஆண்டாக நோட்டு புத்தகம் மற்றும் புத்தக பைகள் வழங்கும் விழா நடைபெற்றது. இதில் நஞ்சுண்டாபுரம் ஊராட்சிக்குட்பட்ட வரப்பாளையம், ராமநாதபுரம், நஞ்சுண்டாபுரம், உஜயனூர், சோமையனூர் உள்ளிட்ட பகுதியில் உள்ள 550 அரசு பள்ளி மாணவ மாணவிகளுக்கு நோட்டு புத்தகங்கள் மற்றும் புத்தக பைகள் வழங்கப்பட்டன. சோமையனூர் ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப் பள்ளியில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினர்கள் வாழ்த்துரை வழங்கினர். தொடர்ந்து நஞ்சுண்டாபுரம் ஊராட்சி முன்னாள் தலைவர் VKV Sundararajan மற்றும் VKV group of companies நிர்வாக இயக்குநர் வினீஸ் ஆகியோர் அப்பள்ளியில் பயிலும் மாணவ மாணவிகளுக்கு நோட்டு புத்தகங்கள் மற்றும் புத்தக பைகளை வழங்கினர். இதில் பால்வாடி பள்ளி குழந்தைகளுக்கு ஸ்லேட்டு மற்றும் புத்தக பைகளும், 1ஆம் வகுப்பு முதல் 5ஆம் வகுப்பு வரை பயிலும் மாணவ மாணவிகளுக்கு ஸ்மால் சைஸ் நோட்டு புத்தகம் மற்றும் புத்தக பைகளும், 6ஆம் வகுப்புக்கு மேல் படிக்கும் மாணவ மாணவிகளுக்கு லாங் சைஸ் நோட்டு புத்தகங்கள் மற்றும் புத்தக பைகள் வழங்கினர். இந்நிகழ்ச்சியில் நஞ்சுண்டாபுரம் ஊராட்சி மன்ற உறுப்பினர்கள், ஊர் முக்கியஸ்தர்கள், பள்ளி ஆசிரியர்கள், மாணவ மாணவிகள், பெற்றோர்கள், ஊர் பொதுமக்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.